இந்த இடத்துல வந்து உக்காந்தியே, உன் அழகு எப்படி தெரியுமா இருக்குது? நாய் எல்லைக்கல்லு மேல உக்காந்துங்கிற கஜா இருக்கு.
நீ வந்து உக்காந்து எப்படி தெரியுமா? நல்லா செனக்கு உறங்கு உக்கார மாதிரி.
என்ன அதை ஆமோதிக்கிறேன்.
ஆமாங்க ஐயா, பின்னாடி வந்து ஆமோதிக்கிறேன்.
டேய், குழந்தை நிகழ்ச்சி வருகிறான்னு சொன்னாங்களே, எங்கடா?
ஆமாங்க, வெளிநாட்டு இளவரசர் வருகிறார்.
அன்பு தந்தையே வணக்கம். அன்பு தந்தையே வணக்கம். அன்பு தந்தையே வணக்கம்.
கவுன்சிலருக்கு நீ கூட ஓட்டு போடுங்க.
கலை உலகை கண் திறந்த தேவா. அன்பு தந்தையே வணக்கம்.
வீரத்தை செல்வன் வெற்றியின் புதல்வன் உங்கள் அன்பு மகன் விஜயன் வணங்குகின்றேன் அப்பா.
நல்லா இருமா, நல்லா இருமா.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
யாரா அப்படி சொல்லண்டா.
அம்மா கம்யூனிட்டி வாய் எடுத்தாந்து எங்க வச்சான் பாரு, இந்நேரம் பல்பு பீஸ் ஆகி போயிருக்கோம்.
என்னடா ஆச்சு பாவி? என்ன ஆச்சு? எயிர்த்தா என்னதுடா பாவி?
ஐயோ, அது 500 வாட்ச், இது 60 வாட்ச்.
தோச்சா நீ யாரா சாக்காவடே?
அப்படியே ஷாக் ஆயிடுச்சு தெரியுமா? எப்படி நிக்கிறா பாரு போயிச்சு கொஞ்சம்.
அடா பை. என் தங்கை என் தந்தை வணங்கி கொண்டிருந்தான்.
ஆமா,
நீ என்ன செய்த?
நான் பின்னாடியே குஞ்சு வணங்கியிருந்தனா? அதாங்க குஞ்சு வணங்கி, ஐயோ குனிஞ்சு வணங்கியிருந்தனா? கம்நாட்டி குறுக்கல வந்துட்டாங்க அவன்.
நீ ஏன்டா குறுக்க வந்த?
என்ன குறுக்க வந்துட்ட? குறுக்க வரும்போது யார் வராங்க யார் போறாங்கன்னு பாக்கண்டா.
நோ ரமேஷ் அண்ணா, மாலை நேரத்தை எனக்கு போட்டா?
என்னப்பா இருட்டு போட்டுக்கோ.
நோ பரவாயில்ல, உனக்காவது பெரிய மனுஷன் இருக்குதுண்ணா.
உன் மேல எனக்கு தனி பாசம்.
இல்லண்ணா, இப்ப நடிகர் நீங்களாம் வந்து மேக்கப் பண்ணி மேல நாடகம் ஆடுறீங்க, வர்றவங்க உங்களுக்கு தான் மாலை போடுறாங்க.
யார் போடுறாங்களா இல்லையோ பப்னேஸ்காருக்கு முதல்ல போட்டுருவாங்க.
எங்க ரெண்டு பேரும் பாவப்பட்ட ஜென்மம், எங்களுக்கு யாருமே போடுறது இல்ல.
அப்படியே காண்டாயி உக்காந்து கிடக்க வேண்டியதான்.
ஆனா நீ போட்டுனா உன்னை பாராட்டுறேன். ஆனா உனக்கு நான் திருப்பி போடுவேன் நான் மாலை. ஆனா ஒரு சின்ன வித்தியாசம்.
ஏன்னா இப்போ சமுதாயத்தை கட்டுறாங்கன்னா நான் திருப்பி எடுத்து போய் கட்டணும்.
ஆமாண்ணா, திருப்பி போடணும்.
அவங்க மொய் வைக்கிறாங்கன்னா நம்ம திருப்பி எடுத்து போய் வைக்கணும்.
இப்ப
அது மாரி நம்ம மாலை போட்டு எனக்கு திருப்பி போட போறேன்.
ஆமா, ஆனா ஒரு சின்ன வித்தியாசம்.
ஓகே, என்ன வித்தியாசம்?
நீ மாலை போட்ட, நான் கண் திறந்து பார்த்தேன், கொண்டாடினேன்.
ஆமா, ஏ
நான் உனக்கு மாலை போடும் போது உனக்கு தெரியவே தெரியாது சுத்தமா.
சுத்தமா தெரியாதா?
தெரியாதுங்க.
ஏய் தூங்கிடுவியா ஒரு வேளை?
ஏய், கண்ணை திறந்து பாடுறா.
தூங்கிடுவனா?
தூங்க மாட்டேன், பரலோகம் போயிருப்பேன்.
ஆ செத்த பிறகு போறேன்.
நோ ராஜண்ணா, நீ சொன்னதுக்கு அப்புறம் எங்க அண்ணனுக்கு அதே மாதிரி போடணும்னு ஆசை வந்துச்சு எனக்கும்.
உனக்குமா உங்க ரெண்டு பேருக்கும் 6 டவுசன் கொடுத்துட்டு அப்பால் தான் நான் வருவேன்.
டேய் வாங்க, என்ன பண்றீங்க?
என்னங்க
என்ன உக்காந்துக்கிறீங்க, எழுந்துக்கிறீங்க?
என்ன பண்ண சொல்ற?
வாங்க, குழந்தைகள் தாயகம் திரும்பி இருக்கிறார்கள்.
ஆமாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க.
பார்ப்பதற்கு விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக.
கண்ணுக்கு விருந்தளிக்க வேண்டாம். ராஸ்கோல், என்ன அர்த்த ஊத்த கோழி மாதிரி துள்ளிக்கிறீங்க?
ஏங்க அவங்க வர்றாங்களே, நான் ஆடிதான் வராத நாட்டியம்.
உன்னை யார் ஆட சொன்னேன்? அவர்கள் ஆடியது பரதநாட்டியம். வராத நாட்டியத்தை ஏன் ஆடுவ? ஏன்டா ஆடுற? பூண்டு நட்டா ஆவல முடியும். அவன் தானே அண்ணா, என்ன நேரத்து அடிக்கிறா?
ஆட்டமாடாங்க, ஆட்டமாய்.
ஐயோ, விருந்தா விசேஷத்துக்கு துட்டு கொடுத்து நாடகம் வச்சு மாதிரி கேட்டுக்கிறாரு அவரு.
ஏய், ஆட்டத்தில் விறுவிறுப்பில்லை, மினுமினுப்பில்லை, ஜொல் பிள்ளை, கவர்ச்சி இல்லை, வஜிகரம் இல்லை, சுபாரிசம் இல்லை.
பாரு. ஐயா இல்லை, யார் சொன்னது ரசம் இல்லைன்னா? போய் பாரு, ஒரு அண்டா இருக்குது, இன்னும் ரசம்.
ரசம் இல்லையா?
ரசம் இல்லையா? இன்னும் ஒரு பக்கெட்டு கூட எத்தா சொல்லிக்க உள்ள.
சாதத்தில் போட்டுக்கிற அந்த ரசத்தை யார் சொல்றேன்?
வேறண்ணா அண்ணா சரியில்லை.
பார்க்கின்ற விதம் சுபாரிசம் சரியில்லை. வந்தார்களே அந்த பெண்களை வாழ சேர்க்கிறாங்களா?
ஆமா, சேலை சேலை. ஏமா எத்தம்மா?
என்ன என்ன கேட்டுக்கிற? இவங்க கண்ணு எதிர எதுவும் போகக்கூடாது, கை போய் போகக்கூடாது, தீ போகக்கூடாது.
ஓ இந்தம்மா. ஓ ஓ ஆண்டாளா என்ன அனுமானு போகுது?
ஏய், என்ன என்ன கேட்டுங்க?
ஏங்க எனக்கு தான் எத்தாராங்க பார்த்தா கவர்ல ஏற்றுன்னு போயின்னு
ஏய், வந்தார்களே அந்த பெண்கள் வாழ சேர்க்கிறார்களா?
ஆமா, வாய சில்லறை ரெண்டு சமயம் வைக்க ரெண்டு போடு.
இல்லைங்க பட்டாணி வாங்கி கொடுங்க.
கட்டமிடா கட்டமிடா கட்டமிடானோ.
சாப்பிடும் போது ஏற்படுகிற அந்த அசைவல்ல. ஆடலுடன் பாடல் அபிநயத்தை காட்டாட வேண்டும்.
ரைட்டு.
ஆடினால் மயில், பாடினால் குயில், அதை கிணங்கிடக்க வேண்டும்.
மயில். ஆமா, சும்மா தளீர் களிர்னம்.
கால்களில் சலங்கை. அது மட்டுமல்ல, அந்த பெண்கள் இடையை ஒழிக்க வேண்டும்.
எப்படி படிக்கணும்?
டேய், டேய். என்னடா ஆச்சு? நல்லா தானே இருந்த?
கண்ணமங்களை கேட்டாண்டு போய் ஆடிங்கட துட்டு நிறையோ நீதான்
யார என்ன பார்த்த சொல்றேன்? இப்ப எனக்கு தான் ஓய்வு இருக்கா?
பின்னா
ஏய், பெண்களுக்கு சிற்றிடை, நூலிடை, மெல்லிய இடை.
நூலிடை மெல்லிய இடை.
அந்த நூலிடையை பெண்கள் எப்படி ஓடிக்கணும் தெரியுமா?
எப்படியா?
இங்க பாரு, இந்தா
இங்க பாருங்க. இந்தா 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 இந்தா.
அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது.
ஆரத்தோட நிறுத்திக்க, உழுகுற வேலை செய்யாத.
யா, அங்க என்ன இருக்கு?
ஏன்னா கைட்டிக்கு வீந்துரும். என்ன தானே கைட்டிக்கு வீந்தா.
ஆ ஆ ஆ,
அரே ஆடலோட பாடல் பாச்சா ஏபிளே.
வணக்கம் அண்ணா. வணக்கம் இளவரசி. வணக்கம் பெரியவரே.
சொல்லுமா.
வணக்கம் பெரியவரே.
ஏய் என்னடா இது? சும்மா இருக்கலாம்பா.
உன்னை யாரும் கூப்பிடலடா.
சொல்லுமா.
வணக்கம் பெரியவரே.
என்ன தெரியல, நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை ஏதோ பேச வருது, கம்முனுக்கிறீங்களா உள்ள? செட் ஆஃப் பண்ணுப்பா, செட் ஆஃப் பண்ணுங்கப்பா. ஏய்
வணக்கம் பெரியவரே.
அம்மா, நேரம் நீயா கூத்துட்டா?
என்னங்க? ஆமா,
என்னமா ஆம்பளை குரல மிமிக்கிறலாம் பண்றீங்க?
தொண்டை கட்டிருக்குங்க.
இல்ல நாங்க அட்டி பி சுசீலா மாதிரி பாடுவேன். வா,
வணக்கம் பெரியவரேன்னு சொன்னேன்.
யார் பெரியவரா பாத்தியா?
நீங்க தான் ஏங்க ஏங்க என்கிட்ட சொல்லவே இல்லை?
நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுது. பத்திரிக்கை அடிக்காது விட்டேன்.
தெரிஞ்சிருந்தா ஆப்பிள் அண்ணாச்சி சாத்துக்குடி சப்போட்டுன்னு வாங்கி வந்து கொடுத்திருப்பில்ல.
மைக் இல்லாத பேச மாட்டீங்களோ? வாயில
தெரிஞ்சிருந்தா ஆப்பிள் அண்ணாச்சி சாத்துக்குடி சப்போட்டான்னு வாங்கி வந்து கொடுத்திருப்பில்ல.
ஆமா, சப்போட்டா வாங்கி கொடு, ஷாப்பிங் அனுப்பேன்.
நீங்க வேற சப்போட்டாவை சாப்பிடுவாங்க, பணமாய்தான் சப்புவாங்க.
என்ன சாப்பிடுவாங்க? புளியாம்பாயத்தை கூட சப்புவாங்க.
ஏய் என்னடா என்ன கொத்துமா வைக்கிறோம்?
என்ன என்னடியா யாரு நடடா?
என்னடா என்னடா?
ஏய் 145 கரெக்டா வந்து பாரு. அதுதான் 205 வாங்கணும். இதெல்லாம் பண்ணக்கூடாது தெரியுமா? அதனால தான் மைக் எடுத்து எனக்கு அப்போ தெரியும்.
ஏய் நான் பார்க்கறதுக்கு தான் பொம்பளை, ஆனா பச்சை பொறுக்கி.
ஓய் ஐயா, ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா?
ஏய் நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
பாத்துக்கிற எல்லாருக்கும் தெரியுமே, மேல வந்தா பொம்பளை, உள்ள போன ஆம்பளை.
ஏன்டா எல்லாத்துக்குமே குதக்கமாவே பேசுறேன்?
கடக்கிட்ட விடு ராஜா. என்ன கீழே வைக்கிட்டா என்ன அதுவும் வேணான்றேன்.
ஏய் என்ன மேல வைக்கிறா? என்னத்தான்
கரெக்ட் விடுமா, நான் உங்க மாமா மாதிரி தானே, எப்படி தடனாலும் பச்சை மாதிரி மாரி நின்று கிடக்குறேன்.
எனக்கு மாமா மாதிரியா?
ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
வா ராஜா. முக்கியமான விஷயமா?
ஆமாங்க.
யாருன்னா செத்துட்டாங்களா?
ஏன்னா சத்தாதான் முக்கியமான விஷயமா?
அதான் முக்கியமான விஷயம். குடிச்சு ஆடி கிடக்கலாம், ஓரா பேசி ஓதம் கிடக்கலாம்.
அதெல்லாம் கிடையாதுங்க.
ஆ
போன வந்தா கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, வசதிக்கு இல்லைனாலும் அசதிக்கு வச்சுக்கிறேன் சொல்லு.
ஏங்க கல்யாணம் முடிஞ்ச பிறகு முதல்ல இன்னொன்று வைப்பாங்க.
ஆ ஆமா, முதல்ல நடக்கும்.
நான் எங்கள் வீட்டுக்காரன் போயிட்டு எங்கள் அப்பா அம்மா காலையில இருந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆ பெரிய காலையில் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
ஆமாங்க.
ரைட்டு.
எங்கள் வீட்டுக்காரர் ரூமுக்குள்ளே போயிட்டாரு.
போயிட்டாரு.
எங்கள் அம்மா சொல்ல வேண்டிய எங்களுக்கு ஒதுக்கமாக சொல்லி பால் சுமையை கையில் கொடுத்து அனுப்பிச்சாங்க.
ஆ பெற்றவங்க இப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்னு பொண்ணுக்கு அறிவுரை சொல்லியிருப்பாங்க.
ஆமாங்க.
சரியே.
பால் சுமை ரூமுக்குள்ளே போனேன்னா அவரு என்ன பார்க்க, நான் அவரை பார்க்க, அவரு என்ன பார்க்க, நான் அவரை பார்க்க.
போனியா? பாக்கே பாக்கே பாக்கே. ஏய் செவடியா, என்ன வெடிக்கால வரல பாத்துக்க நடத்திக்கா மேற்கொண்டு என்ன ஆச்சு சொல்றீங்க? கபில் கபில்.
ஏங்க பால் சும்மா அவர் கையில் கொடுத்தனா பாதி பால் அவர் குடிச்சாரு, மீதி பால் நான் குடிச்சேன்.
சரியே. ஆ ஆளுக்கு பாய் சாப்பிட்டீங்க.
என்னங்க என்னங்க, எனக்கு வெளிச்சமா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு இருட்டா இருந்தா மட்டும்தாங்க பிடிக்கும்.
என்னங்க? ம் ம் சரி.
ஒரே வார்த்தை தான் சொன்னேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. எங்கள் வீட்டுக்காரர் பேச்சு கேட்டு
உங்க அப்பா என்ன கவலை ஓட்டும் போதே பெற்றுட்டானா உன்னை? இன்னும் ஏறி ஏறி இறங்குறியாம்மா?
ஏங்க என் பாவனையே தாங்க.
இல்லை நாங்கள் ஐயா சொல்லு.
ஏங்க என் பேச்சு கேட்டு ஆமாங்க போனாரா இல்லையோ, லைட் சுவிட்ச் கை வச்சாரு.
ஆ லைட் ஆஃப் பண்ணு உங்க வீட்டுக்காரன்னு சொன்னேன். லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணு உங்க வீட்டுக்காரர் போனாரு. ஆ ஆ ஆ
அப்பவே சாக்கடிச்சு செத்துட்டாருங்க.
வீட்டுக்காரர் சாக்கடிச்சு செத்துட்டாரா?
ஆமாங்க.
தங்கச்சி நல்லா இருக்கிறியாம்மா?
நாங்க இப்பதான் எனக்கு மாமா போல சொன்னீங்க.
மாமா சொல்லிட்டு உங்க சுவிட்சில் கை வச்சு நான் ஜாவா? ஓடியம்மா, உனக்கு நாகதோஷம் கொடுக்குது. என்னடா என்னடா தப்பா நினைக்காத, இருக்கிறதுலே இதான் பொட்டை ஜிலேபி.
டேய் பட்ட பட்ட ஜிலேபின்னு சொல்லுடா.
பொட்டை பொட்டை ஜிலேபி சொல்லுடா.
சீ அக்கா வந்திருக்குடா, வாலிமை ஏத்துங்கடா.
என்ன? ஆ
டப்பக் டப்பக்குடா.
என்ன சொல்றான்?
அக்கா வந்திருக்காடா, என்ன ஊத்தி கொளுத்துங்கடா. யாரு போடியா பல. ஐயோ மைக்கெல்லாம் அடிக்க.
வணக்கம் அண்ணா. வணக்கம் இளவரசரே. ஐயா வணக்கம் தாத்தா.
ஆடி வாத்தா. யார வந்து தாத்தான்றா? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஐயோ என்ன வேலையா?
மாவள மின்னேரத்துல பிடிக்கிற புடி வெடிக்கால வருது. எட்டி எட்டி பார்க்கறது கம்முனு.
என்னடா அப்படியே?
நாங்க சின்னவங்க பேசிக்கிற சும்மா எட்டி எட்டி பாத்துக்கிறேன்.
ஐயோ என்ன புரியாது?
என்ன உங்க அம்மா அருவா புடி.
ஏன் கோத்தா கலக்கிட்டு புடிக்கிறியா?
அது வேணாம், வஞ்சி போச்சு. அது அந்த இருந்து மூஞ்சி ஏன் பாப்ப?
மூஞ்சி பத்தியா நல்லா உனக்கு தேங்காய் குரங்கு மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும், மனசியா பார்க்கணும்.
மூஞ்சி ஏன் பாப்ப? மனசு பாரு.
உனக்கு மனசு இருக்குதா?
ஆ ஆ என்ன டவுட்டு?
ஆமா, ஆனா எனக்கு ஒரு டவுட்டு. ஏண்டா நீ ஆம்பளையா இல்ல பொட்டையா?
கம்பெனிக்கே சந்தேகமாக தாங்குதான் மாறிக்கினே.
கம்பெனிக்கே சந்தேகம்.
ஆ
ஆமா, நான் கம்பெனி உள்ள வந்த ஒரு காலை எடுத்து வச்சோடனே என்ன சொன்ன நீ?
ரைட்டு. ஆ நான் என்ன சொன்னா
என்ன சொன்ன? பாம்பர்த்தி அம்மானா என்ன அர்த்தம்?
தெரியலையே.
இது திருநாங்க என்ன அர்த்தம்?
அப்படியா?
ஆமா
ஆ நானும் மாறுகிறேனே மம்மி.
பாருங்களா?
ஏய் வரியா பெங்களூருக்கு சர்ஜரி படி கூட்டின்னு வந்துடுற.
ஏய் எங்க ஏன் ஏற்கனவே பண்ண மாதிரி தங்குது வா.
அந்த பேர் தாக்கிறியா?
ஏய் சீ வாடி யாரு வா.
யோ ஆமா, வீண் பேச்சு வேண்டாம்.
என்ன மேல கை வைக்காத, படி மனசு மாறுது.
ஐயோ என்ன மனசு?
மனசு மாறுதுமா.
ஏயா வீண் பேச்சு வேண்டாம்.
ஆ ரைட்டு.
ஆமா அவர் யார் அது?
யாரு அவர் தானே?
இதோ
அவர் உனக்கு சித்தப்பா மாறி
சித்தப்பா மாறி. அது என்ன மாறி?
மாறி மாறி தான்.
போய் வரட்டா?
அவன்கிட்ட போகாத, அவன் லக்காடி பையன் அவன்.
ஏண்டா நான் ஒரு டைம் போய் வரேன்.
அவன்கிட்ட போகாத. டேய் வாணாம்,
நான் போய் வரேன்.
என்னவோ கூலி கொடுத்து சூனி வச்சுக்க போற புண்ணி.
பச்சா போட்டுமா போட்டுமா?
ஆ வத்தா போ போ ஓடிய
வணக்கம் அண்ணா.
நீ போய் போய் நான் அப்படியே வராச்சின்னு வந்தம்மா.
மச்சான் விடு மச்சான்.
யோ
என்ன மச்சான்?
அதுக்கு என்ன மச்சானா?
ஆ பின்னா ஆ
ஓ அது எனக்கு தங்கச்சி. நீ எனக்கு மாமா. ஆடா போடா.
டேய் என்ன ரெண்டு பேரும் ஆளுக்கு பங்கு போடுறீங்க என்ன?
நான் பங்கு போடுறாங்க, வெங்காயம் போடுறாங்க.
கரெக்டாக விடுமா.
ஐயே மூடு பத்தியா?
அண்ணன் இப்போ ஏன் வச்சு 10 சாரம் 5 சாரம் நகை போட்டு கட்டி கொடுங்க. ஒரு சாரம் என்ன ஆகுது? 1 லட்ச ரூபா ஆகுது. அண்ணன் அண்ணன் போடி ஏட்ட.
பாப்பா உன்னை எதுக்கு கூப்பிட்டு தெரியுமா?
ஏ எதற்காக?
இதோ உட்காந்துக்கிறது யார் தெரியுதா?
யார் இது?
இதோ உட்காந்துக்குது.
ரொம்ப அழகா இருக்கிறாங்களே.
அது குட்டியான
ஏயா
அடுத்த விட்டு அடிப்பட மாட்ட மாட்டேங்கிறான் அந்த ஆளு.
ஏய் இதோ உக்காந்து ஏன்னா திமாக் உரகாயுது.
இதோ அமர்ந்து கொண்டு இருக்கிறாரே,
இதோ அமர்ந்து கொண்டிருக்கின்றாரே.
யார் அது?
இவர் தான் இந்நாட்டு மன்னர்.
இந்நாட்டு மனை அதுல போக்கட்டும்.
ஆமா,
பக்கத்துலயே சூப்பர் ஸ்டார் மாதிரி ரொம்ப அழகா இருக்கிறாரு. அவர் யாரு?
அவர் தான் ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல பாப்கார்ன் விற்கிறவர். பைக் அடிக்கூடாது. அவர் தான் இளவரசரா. யாண்டி சும்மா கட்டண கழுவி விட்டுக்கிற?
அப்படியா?
எப்பா வாங்க வாங்க.
இளவரசி மாதம் கூட
மன்னா, மனதார வாழ்த்துங்கள் மன்னா. இளவரசே, நீங்களும் மனதார வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் சித்தப்பா.
அதான் கரெக்ட்.
டேய்
எங்க தான் வரானுங்கன்னே தெரியல.
ஏன் என்னாச்சு?
டேய் ஏடா தப்பா நினைக்க.
வரவளா சித்தப்பா பெரியப்பா என்ன?
அவ ஏன் உன்னை சித்தப்பான்னு கூப்பிடா தெரியுமா?
ஏன் சித்தப்பான்னு கூப்பிடுறா?
இவளை உள்ள அலங்காரம் செய்து ஜோதிச்சு அனுப்பணும் பேர் சித்தப்பா.
ஆமா, நானும்
டேய், அலங்காரம் செய்து ஜோதிச்சு அனுப்பணும் பேர்.
அலங்காரம் பண்ணுது.
அந்த ஞாபகத்திலே உன்னை சித்தப்பான்னு கூப்பிடுறான்.
நீ நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
அப்படியா?
ஆமா,
ஆகட்டும். வணக்கம் பெரியப்பா.
அவரு பெரியப்பா விரிச்சு போட்டு ஒரு 40 பேர் உக்காந்துக்குங்க.
பெரிய பையன்ட்டு வரவங்க பூரா ஒருத்தன் கூட ஏன் ஒரு வாட்டி மாமான்னு கூட்டான்.
யாரியாவா?
ஏய், பெண்களை பார்த்தா தாயாவும் தங்க நினைக்க வேண்டும். இப்படி போய் எல்லா பெண்ணையும் இப்படியே பார்ப்பேன்.
எல்லாரையும் தாயாவும் தங்கையும் நினைச்சா அப்ப நாங்க எங்க போறது?
ஏய், ஆளாவது உயரமா இருக்கணும், இல்ல அறிவாவது இருக்கணும்.
ஏமா
குள்ள பையா, அட குள்ளா, அட குள்ளா.
அவங்க கிடக்குறா விடுமா, அவங்க கிடக்குறா விடு. வாங்க ராஜா, உங்களை எதுக்காக கூப்பிட்டு தெரியுமா?
எதற்காக?
எதற்காக?
எதிர்காலத்துல இருந்து இளவரசர் வந்திருக்கிறார். அதனால நாட்டு வகை சிறப்பா இருக்கணும்.
சரிங்க. அப்படியா?
நீங்க ஆட ஆடும், நீங்க பாட பாட, இளவரசருக்கு அப்படியே கிளம்பணும்.
ஆடாடு ஆடு பாடு.
ஏய் என்னது?
பணத்தை வாரி கொடுக்க மனசு கிளம்பணும்.
தெளிவா பேச வேண்டும்.
ரைட்டு.
அப்படியாகட்டும். ராத்திரி நேரத்தில் பூஜையில் ரகசிய தரிசனமாசை.
ஆ மனமாராதனை ரகசிய தரிசன ஆசையில் மனமாராதனை. கரை ஓரத்தில் யமுனா நதி கண்ணா உந்தல் முகவனும் ராத்திரி நேரத்து பூஜையில் தேனூருது காமன் அவள் தேரோடுது. தேகம் எங்கும் தேனூருது போராடுது தீட்சை பெற போராடுது ராத்திரி நேரத்து பூஜையில்.
நிரோத் நிரோத் நிரோத்.
டேய் நிறுத்து.
நிரோத்.
ஆட்டமோ அபாரம்.
அம்மா சூத்தோ டமாரம். என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கு.
நாட்டியம் சிறப்பாக முடிந்து விட்டது மாமா.
ஆமாங்க. ஏம்மா நாட்டி பாத்தியா?
சிறப்பு.
என்னதுனா எந்த சிறப்பு
போய் சந்தில் புந்துட்டு வரேன். இங்க நின்று பாருங்க, சந்தில் போய் புந்துக்கிறா.
மாமா?
அப்பா
ஏய் ஏய், வாய முறாஞ்சு அப்படி சொல்லணும்.
அதான் வாய மூடுறது. உன் வாய மூடுற முதல்ல.
அந்த பெல்ட் தான் உள்ள போறது இல்ல.
மாமா,
இடியட்.
நான்சென்ஸ்.
ஸ்டூபிட்.
யார் சூப்பிட்டா?
போடா பல.
நானா சூப்பிட்டியா?
அடிப்பா அப்படியா?
அடிப்ப கதவு மூடு முதல்ல.
போடா பல. அப்பா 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 அப்பா.
அவங்களெல்லாம் ஒரு விளையாட்டு கருவி.
விளையாட்டு கருவி கைத்துல கவுரு கட்ட விட்டு ஆடி கிடக்கும்.
நாட்டியத்தை பாத்தியா?
சிறப்புப்பா.
சிறப்பா இருந்ததா?
இது மாதிரி நாட்டியம் நம்ம நாட்டுல தவிர வேற யார் பாட முடியும்?
சரிம்மா,
எல்லாம் எல்லாம் என் தாயார்.
உன் தாயாரியா கொடுமா இங்க நிறுத்துற?
தயாரா தயாரா.
தயார் தயார், என்னுடைய தயார்.
டேய் உன் ஏற்பாடு சூப்பரு சூப்பரு.
ம் ம் ரைட்டு.
மாமா, உன்னை கல்யாணம் பண்ணி பார்க்கணும் ஆசைமா.
அப்பா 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 போப்பா. எப்ப பார்த்தாலும் இதே தான்
வாயில வார்த்தை திருமணம் திருமணம்.
ஏமா பெத்த உங்களுக்கு அந்த கடமை இருக்கதாம செய்யும்.
ஏண்டா?
என்னம்மா?
பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ கல்யாணத்தை பண்ணி வச்சா பேரனோ பேச்சோ பெத்து கொடுத்தீங்கன்னா பார்த்துட்டு அவர் பார்த்து போய் சேருவாரு.
ஏய், எங்க
ஒகேனக்கல் டூருக்கு காசி ராமேஸ்வரன்.
எப்படா அது? தை மாசம் போலடா உக்காந்து கம்னுடா
கோயிலுக்கு.
இது என்ன போல்டு கிட்ட போட்டு டைட் பண்ணாமா நிக்க மாட்டேன்.
போட்டுக்கிறேன். டேய் அப்பா திருமணம் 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 என்னடா?
ஏமா இந்த காலத்துல இப்படி கிடக்குற?
ஏன்
அதுக்கு வந்து விரல காமிச்சா ஒரே முழுங்குது. திருமணம் என்ன தெரியுங்கிற?
என்ற அப்பா அப்படி வளர்க்கலடா என்ன.
ஒன்றப்பா வேலைக்கலையோ?
ஏய் திருமணம்னா என்ன?
ஏமா திருமணம்ன்றது பெரிய விஷயம் கிடையாது.
எப்படா என்ன ஆளே
திருமணம்னா என்ன தெரியுமா? இந்த பக்கம் இருக்கிற ஆளு இந்த பக்கம் திருமணம், அதான் திருமணம்.
ஏண்டா
இதுதான் திருமணமா?
அதான் திருமணம்.
திரும்ப சொல்றேன்டா.
வர்ற மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கு இப்படி தான் திரும்பி காட்டணும்.
ஏண்டா அப்பா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னா கஷ்டமா இருக்குமாடா.
யாரால கல்யாணம்லாம் கஷ்டம் கிடையாதுமா, நான் சொல்ற மாதிரி செய்.
எப்படிப்பா எப்படி?
சரிதானா? காலையில நேரா ஆரணி பஸ் ஸ்டாண்டு போய் இறங்குறேன்.
ஆளு எதுக்குடா?
ஆமா, இறங்கின உடனே நேரா செருப்பு கடை உள்ள போறேன்.
சீ செப்பல் கடைக்கு என்ன போக சொல்றேன்.
என்ன ஏய் திருடனுக்கு போறதா? திறமசாலி போறதா? அந்த மாதிரி குறுக்கு நெடுக்கு பேசக்கூடாது.
நீ அம்மா அப்படி பேசுற? சாரிடா.
செருப்பு கடை உள்ள போய் ஐயா எனக்கு ஒரு செருப்பு எடுத்து போடுங்கன்னு கேட்கறேன்.
போற கேக்குற.
கடைக்காரன்னா சைஸ் மாதிரி கேட்பாரு. உண்டு என்ன சைஸ்?
எந்த 9டா?
உண்டு 9.
ஏய் சைஸ் நம்பர் 9.
சப்பல் சைஸ். அதான் 9 நம்பர் செருப்பு கேட்கறேன். கடைக்காரன் ஞாபகம் மத்தியா 8ஆம் நம்பர் செருப்பு எடுத்து போடுறாரு.
கொடுத்துறாரு.
அந்த செருப்பு முதல்ல போடும்போது எப்படி இருக்கும்?
முதல்ல போடும்போது ரொம்ப டைட்டா போகும்டா,
ஓ போப்பாவா
ரொம்ப லூசா போயிடும், லூசா போயிடும்.
ஆனா கல்யாணம், ஆனா கல்யாணம், ஆனா.
ஏன் கல்யாணத்துக்கு விளக்கமா? இதான் விளக்கமான்னு கேக்குறேன்.
பொண்ணை பத்திட்டு புளி மூட்டாட்ட நீ உக்காந்துருப்ப, நான் சொல்லுவா?
யாருக்கா? நான் பெற்ற தந்தை, நீ வளர்த்த தந்தை, உன்னிடத்தில் பாசமாக இருக்க.
ஆமா. ஏமா அப்பா கோவப்படுறாரு, கல்யாணம் பண்ணிக்குமா?
சொல்லுடா அப்பா.
கல்யாணம் பண்ணிக்கா. ஏய் கல்யாணம் பண்ணிக்கா.
ஏய் வரடா.
யாருன்னா லவ் பண்றியா?
ஐயோ
லவ் பண்ணா கூட பரவாயில்ல, யாருன்னா இச்சுக்குன்னு ஓடி போட போறோமா? அப்பா தூக்கி கனிமா ஸ்டேஷன்ல ஜட்டியோட உட்கார வச்சிருவாங்க. ஜட்டி போடுறவங்க நிலைமையே பரவாயில்ல, அப்பா ஜட்டி வேற போறது கிடையாது. இருக்கிறது உருவுனானா ஸ்டேஷன்ல.
அரசாங்கத்தை நீ வேற எந்த வேலையும் செய்யல. ராஜா சட்டி போடுறாரா, கோமணம் கட்டுறாரா, இதான் பாத்துக்கிற.
எனக்கு ஒரு சந்தேகம், அரண்மனை பின்னால வெள்ளையா இட்லி துணி மாதிரி நீட்டா காஞ்சிருந்து யார் தெரியா?
யா
ஐயா கோமணம்.
லங்கோட்டா துணியாது.
லங்கோட்டாடா.
ஆமா, கல்யாணம் பண்ணிக்குமா? கல்யாணம் பண்ணிக்குமா?
அப்பா அவங்க பேசுறதுல என்னால கேட்கவே முடியலப்பா. அப்பா நான் திருமணம் வேண்டும் உங்களுக்கு மனஸ்தாபம். கால நேரம் வரட்டும், நான் திருமணம் செய்துக்கிறேன். உன் வார்த்தைக்கு மறு வார்த்தை நான் பேசவே மாட்டேன்.
ரைட்டு.
அப்பா
சொல்லுமா,
என்னம்மா
அப்பா அப்பா நந்தவனம் போகணும்பா நானு.
என்னடா ராஜா சொல்றான்?
அப்படி சொல்லு. பிஸ்கட் பிஸ்கட் ஓடுமா?
ஏய், குழந்தை பாசமா கேக்குதா?
உங்க அப்பா எல்லாம் வாங்கி தருவாரு எனக்கு.
சரி சரி சரி.
அப்பா பத்தி உனக்கு தெரியாது.
நந்தவனம் போய் வந்து கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்றேன்.
இவ்வளவுதானே? நல்ல முடிவா?
ஏய், குழந்தை தனியா போகக்கூடாது, எல்லாம் கும்பலா போய்.
ஆமாங்க.
ஆ.